வணக்கம் friends, welcome to JC Builders. திருச்சியில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சாலிட் பிளாக் வைத்து கட்ட ஆரம்பித்து விட்டோம். இன்றைக்கு ஒரு சைடு 3 அடி உயரமும் இன்னொரு சைடு ஒரு 5 அடி உயரத்துக்கும் கட்டி முடிச்சிருக்கிறோம். கட்டும்போதே நிலையும் சேர்த்து வச்சு கட்டிட்டோம். அதை குறித்து தனியாக ஒரு வீடியோவில் நான் சொல்லலாம்னு நினச்சிருக்கேன். நிலை வச்சு கட்டுவது நல்லதா கெட்டதா, அதனால் என்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிறத இனி ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுவேன். இன்றைக்கி நிலையெல்லாம் தூக்கி வச்சு லெவல் பார்த்து மட்டம் பார்த்து தூக்கு எல்லாமே பார்த்து க்ளீனாக இன்றைக்கி கட்டி முடிச்சிருக்கிறோம். இதுதான் முன்னாடி. இது நம்ம உயரம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொண்டு போகணும். சுற்றிலும் ஆஸ் பண்ணி வரிசை போட்டிருக்கிறோம். ஓகே, இன்றைக்கி வேலை இந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு. நாளைக்கு என்னென்ன வேலைகள் பார்த்தோங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.